டாக்டர் என்று கூறி ஏலப்பாறை பகுதியை சேர்ந்த நபரிடமிருந்து 5.5 லட்சம் ரூபாய் ஏமாற்றிய வழக்கில் அம்மாவும் மகனையும் பீரிமேடு காவல்துறையினர் கைது செய்தனர். பாலா கிடங்கூர் பகுதியைச் சேர்ந்த உஷா அசோகன் மகன் விஷ்ணு போன்றவர்கள்தான் கைதானது. ஏலப்பாறை பகுதியைச் சேர்ந்த பிரதீஷ் இவர்களை கோட்டை மருத்துவக் கல்லூரியில் வைத்துதான் பார்த்தது. பிரதீஷ் அவரின் மகனின் சிகிச்சைக்காகத்தான் சென்றிருந்த போது மருத்துவரின் வேஷத்தில் மருத்துவமனை சுற்றுப்புற பகுதியில் பார்த்த விஷ்ணு பிரதீப்பை மருத்துவமனை காரியங்களில் இவர் உதவினார். மெடிக்கல் காலேஜில் மருத்துவர் என்று தெரிவித்திருந்தார். பின்பு பிரதீஷின் அப்பாவின் சிகிச்சைக்காக கோட்டயத்தில் தனியார் மருத்துவமனையில் கொண்டு சென்றபோது பிரதீஷ் விஷ்ணுவுடன் பல்வேறு காரியங்கள் சம்பந்தமாக பேசியிருந்தனர். சிகிச்சைக்காக 55 லட்சம் ரூபாய் தான் செலவானது. செலவு தொகையில் 32% சுகாதாரத்துறையிலிருந்து வாங்கி கொடுப்பதாக அவர் தெரிவித்து பலமுறை விஷ்ணுவும் அம்மா உஷாவும் பிரதீஷிடமிருந்து பணம் கைப்பற்றியது. பலமுறை 5.5 லட்சம் ரூபாய் வீதம்தான் இவர்கள் வாங்கியது. பிரதீஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பீரிமேடு காவல்துறை நடத்திய விசாரணையில்தான் இருவரும் கைது செய்யப்பட்டது. ஏற்றுமன்னூரில் இவர்கள் வாடகைக்கு தான் வசித்து வருவது. பல்வேறு ஸ்டேஷன்களில் இதுபோன்ற 11 வழக்குகள் இவர்களுக்கு எதிராக உள்ளது. நார்த் பரவூர் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் செய்த வழக்கில் ரிமாண்டிலிருந்து இவர்கள் ஜாமீனில் வெளிவருவதற்கிடையில்தான் மீண்டும் இதுபோன்ற ஏமாற்று வேலையில் ஈடுபட்டுள்ளது. பீரிமேடு சிஏ கோபிநாத்தின் தலைமையிலுள்ள சங்கம்தான் இவர்களை கைது செய்தது. குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். News bureau, Kumily.